ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பரிவதிலீசனைப் பாடி விரிவது மேவலுருவீர் பிரிவகையின் நினன் நீர் தூய் புரிவதுவும் புகை பூவே. பரிவதிலீசனைப் பாடி விரிவது மேவலுருவீர் பிரிவகையின் நினன் நீர் தூய் புரிவதுவும் புகை பூவே. மதுவார் கண்ணந்துளாயான் முதுவேத முதல்வனுக்கு எதுவேது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யுமீடே. ஈடும் எடுப்புமில் ஈசன் மாடுவிடாது என் மனமே. பாடுமென்னா அவன் பாடல் ஆடும் எனங்கம் அணங்கே அணங்கென ஆடும் எனங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் விதத்தும் குணங்கள் கொள்கையினானே. கொள்கை கொளாமையிலாதான் எழ்கலியாகம் இலாதான் விழ்கை விள்ளாமை விரும்பி உள் கலந்தார்க்கு ஓரமுதே. அமுதம் அமரர் கட்கீந்த நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலுமாத்த இனியன் நிமிர்திர நீழ்கடலானே. நீழ்கடல் சூழிலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலைக் கழிமினே. கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனைத் தொழுதால் வழி நின்னவல் வினை மாழ்வித்து அழிவின் நீயாக்கம் தருமே. தருமவரும் பயனாய திருமகளார் தனி கேள்வன் பெருமையுடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. கடிவார் தீய வினைகள் முடியாறுமளவைக் கண் குடியாவடு புள்ளுயர்த்த வடிவார் மாதவனாரே. மாதவன் பால் சடகோபன் ஈதவமின்னி உரைத்த ஏதமிலாயிரத்திப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. மாதவன் பால் சடகோபன் ஈதவமின்னி உரைத்த ஏதமிலாயிரத்திப்பத்து ஓதவல்லார் பிறவாரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.